வணக்கம் நண்பர்களே, Naan Padikkaadhavan. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையில் முதல் ப்ராஜெக்டாக மீன் குட்டை அமைக்க போகிறோம். அந்த மீன் குட்டை அமைக்கிறதுல என்னவெல்லாம் சவால் இருக்குது, எத்தனை மணி நேரம் டிராக்டர் ஓட்டணும், எப்படி ஜேஜிபி ஓட்டணும், எப்படியெல்லாம் மனநிலைமை மாறுனுச்சுங்கிறத நாம் ஒவ்வொரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணாத பாருங்கள். இது மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நூறு அடிக்கு நூற்றம்பது அடி குட்டை வெட்டுறதுக்கு எவ்வளோ ஜேஜிபி டைம் ஆச்சு, எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
என் பேரு ஊரில் படிக்காதவன், ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.
இந்த வீடியோவில் நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்ணை குட்டை வெட்டுறது, அதாவது நூறு அடிக்கு நூற்றி எண்பது அடியில் மூணு பண்ணை குட்டை வெட்டியிருக்கோம். இந்த மூணு குட்டை பண்ணை குட்டை வெட்டுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, ஜேஜிபி எவ்வளோ நேரம் ஓடுனுச்சு, ஹிட்டாச்சி எவ்வளோ நேரம் ஓடுனுச்சு, டிராக்டர் எவ்வளோ நேரம் ஓடுனுச்சு, இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எங்களுடைய மனநிலைமை அடிக்கடி மாறிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிக்கலான்னு நிறைய பேர் ஆலோசனை கொடுத்தாங்க. இந்த ஆலோசனையெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணிச்சு, சில இடத்துல திருப்தி கொடுத்துச்சு. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிரிப்ட் பண்ணாத பாருங்கள். நான் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாயிண்ட் அப்பில் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பண்ணை குட்டை வெட்ட போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு சரியானதாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் செலவு பண்ணி குட்டை வெட்ட போகிறோம். அந்த குட்டை வெட்டுறதுக்கு என்னெல்லாம் அமைப்பு இருக்கணும், என்னெல்லாம் தவறு செய்யக்கூடாது அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா, ஓ இந்த மாதிரி பண்ணுறனா தவறு, இந்த மாதிரி பண்ணுறனா சரி அப்படின்ற ஐடியாலாம் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை குட்டை வெட்டுறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு பண்ணைக்கு போய் பார்த்துட்டு தான் வந்தோம். அந்த பண்ணை குட்டையோட வீடியோ பாருங்கள், மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பண்ணையெல்லாம் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்து தான் இந்த மாதிரி பிளான் பண்ணோம். அப்பயும் இங்கே தவறு நடந்துச்சு. நான் என்ன தவறு செஞ்சனோ அந்த தவறை நீங்கள் செய்ய வேண்டாங்கிறத நான் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இடையில சொல்கிறேன் என்னென்ன தவறு செஞ்சேன்றதை வீடியோவை பொறுமையாக பார்த்துட்ருங்க. ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையை ஆரம்பித்து ஜெயிச்சவங்களை பார்த்துருப்போம். ஒருங்கிணைந்த பண்ணையை முத முதல்ல ஆரம்பிக்கிறவங்கள இந்த வீடியோ மூலியமாக தான் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எம்டி லேண்டாக உங்கள் ஒரு நாலு வீடியோவுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக இருந்திருக்கும். அந்த எம்டி லேண்ட்லேருந்து ஒரு பண்ணை குட்டை, மீன் குட்டை, இந்த மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை தயார் பண்ணுறதுக்கான ஒவ்வொரு வேலையும் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதில் ரியல் டைம் இப்போ நான் இதில் ஒரு ஐம்பது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ரியல் டைமில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி லைவாக உங்களுக்கு காட்டுறேன். நான் வீடியோவுக்கோசரம் வந்து பக்கத்தில் இருக்கிற டிராக்டரை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து ஓட்டலை.
ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ விளம்பரம் கொடுப்பாங்க, யூடியூப்பில் போய் பார்த்தோம்னா தெரியும், எங்ககிட்ட இந்த பொருள் இருக்குது, இது நல்ல ரேட்டில் இருக்குது, நாங்கள் மீன் விற்கிறோம், நாங்கள் வந்து கம்மி விலையில் கொடுக்குறோம், இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யா நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஸோ இப்போ நான் வீட்டுக்கு ஒரு மேட் ஷீட் வாங்கினா கூட நான் அதை ஒரு வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த ஷீட் ஆகுமா ஆகாதா பரவாயில்லாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிவ்யூ கொடுத்துருவேன். நான் மீன் வாங்குகிற இடத்துல இந்த இவங்க மீன் கொடுக்குறாங்க, இந்த மீன் தரமானதா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுப்பேன். ஸோ நல்லது கெட்டது எல்லாமே நான் ஷேர் பண்ணிக்கிறப்ப நீங்கள் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு இதுலேருந்து நல்லது கெட்டதை எடுத்துக்கலாம். உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு அனுபவம் உள்ள முன்னாடி ட்ரெயினில் நான் மொதல் பட்டியில் போவேன், நீங்கள் கடைசி பட்டியில் வருவீங்க. நான் சக்ஸஸ்னால் நீங்களே சக்ஸஸ் ஆவீங்க, நான் ஃபெயிலியர்னால் என்கிட்டேருந்து நீங்கள் அதை கற்றுக்கிட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ அதனால தான் நான் வந்து எல்லா ஃபார்மரும் கொஞ்சம் மேம்படணும் அப்படிங்கிறதுனால என்னோடய அனுபவத்தை நான் அதில் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மீன் குட்டை அமைச்சு முடித்த உடனே மீன் குட்டைக்கு மேலே பரண்மேல் ஆடு, பரண்மேல் கோழி, அப்புறம் பார்த்திங்கன்னா வாத்து, பூஸ் வாத்து, அப்புறம் மாடு, இதெல்லாம் நம்ம இங்கே வளர்த்த போகிறோம். இது இல்லாமல் முயல் போன்ற இன்னும் நம்மளுக்கு என்னெல்லாம் வளர்த்தணும்னு ஆசைப்பட்றோமோ அது எல்லாமே நம்ம வளர்த்த போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் நீங்கள் ஃப்யூச்சரில் பார்க்க போகிறீங்க. சரி, நம்ம இந்த வீடியோக்குள்ளே வருவோம். இந்த வீடியோவில் நீங்கள் இவ்வளோ நேரம் டிராக்டர் ஓடினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிராக்டர் வந்து எதுக்காக விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முத முத இருந்த மனநிலைமை என்ன சொன்னிச்சு அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு முழுசாக ஓட்டிடலாம், அஞ்சு கலப்பை விட்டு ஓட்டி அதிலேருந்து மண் எடுத்து கரை கட்டிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு கால் கரை அரை கரை வந்துடும். அதுக்கு மேலே நம்ம வந்து இன்னும் ரெண்டு மூணு வாட்டி டிராக்டர்லேயே ஓட்டி ஜேஜிபியில் டோஸ் பண்ணி அள்ளி கொட்டிக்கலாம். அப்படி அள்ளி கொட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரை வந்துடும் அப்படின்ற மனநிலைமையில் மொத மொதல் டிராக்டரை விட்டு ஓட்டினோம். நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்மளுது வந்து ஐம்பதுக்கு சாரி நூற்றி ஐம்பதுக்கு நூறு அடி நீளம். அதை வந்து நம்ம டோட்டலாக ஓட்டினோம். இதுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் அவர் ஓட்டிட்டார். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டார். அந்த ஆயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு செலவு நம்மளுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கார் இல்லையா அந்த ஜேஜிபிக்காரரு, ஒரு மூணு நாள் கழித்து வந்திருந்தார். அவர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் டோஸ் பண்ணி எல்லாத்தையும் அள்ளி கொட்டினார். அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த கரை அந்த லென்த்தை வந்து ஒரு லென்த்து ஓட்டிட்டார். ஒரு மணி நேரம் ஓட்டிட்டு அன்னைக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் அடுத்த நாள் வந்து ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அடுத்த நாள் வந்திருப்பார். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது நாள் ஜேஜிபி ஓடுது. வாடகை ஜேஜிபி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கவனிக்கணும்னா, நீங்கள் ஜேஜிபி தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை ஜேஜிபியோ ஹிட்டாச்சோ எது எடுத்தாலும் சரி, அந்த ஆப்ரேட்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களோ தெரிஞ்சவங்களோ இருந்தால் ரொம்ப பரவாயில்லாம். ஏன்னா நீங்கள் ஒரு மனநிலைமையில் இருப்பீங்க, அவங்க பல குட்டை போட்டு பல மனநிலைமையில் இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்கிறவங்களா இருக்கணும். இல்லை அப்படின்னா அவங்க அவங்க சௌரியத்துக்கு போட்டு போயிடுவாங்க. நம்ம நம்மளுடைய பிளான் அங்கே நடக்காததுனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆயிடுவோம். சரி வர சொல்லிவிட்டோம், இதுக்கு மேலே வேற ஆளை விட்டு செய்ய வருவாங்களா வரமாட்டாங்களான்ற அச்சத்தில் நாம் ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஆயிடுவோம். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது தெரிஞ்சவங்க நல்லா நீங்கள் க்ளோஸாக பேசக்கூடிய ஆட்கள் ஜேஜிபி ஓட்டுறவங்க இருந்தாங்கன்னா கட்டாயம் அவங்கள தேர்வு செய்கிறத மறந்துடாதீங்க. ஜேஜிபி வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கக்கிட்ட ரொம்ப நேரம் ஓட்ட போகிறீங்க, அதனால் மணிக்கு எவ்வளோ அப்படின்றத தெளிவாக பேசிக்கங்க. ரெண்டாவது, என்ன ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேளுங்க. ஆர்பிஎம் அவங்க அதிகமாக வச்சு வேட்டினா தான் அவங்க வந்து ஸ்பீடாக வேலை செய்ய முடியும். இல்லைன்னா மெல்லமாக அந்த கை எடுத்து வச்சு மண்ணை கொட்டி நம்மளை டென்ஷன் பண்ணிடுவாங்க. அதனால் என்ன ஆர்பிஎம் ஓட்டுவீங்க, ஆர்பிஎம் என்ன வச்சு ஓட்டுவீங்கன்னு ஒரு வார்த்தை கேளுங்க. இப்போ ஆல்ரெடி டிராக்டரில் ஓட்டிருந்தாங்க இல்லையா, ஒரு மணி நேரத்துக்கு அந்த ஒரு கரையை அவங்க லென்த்து போட்டுட்டாங்க. நம்ம நேற்று போட்ட இதில் வீடியோவில் அதை நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, மீதி நான் மூணு கரை இருக்கா, மூணு கரையும் மூணு மணி நேரத்தில் அள்ளிடுவாங்க. மொத்தம் நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் டிராக்டர் ஓட்டின மண்ணை நாலு மணி நேரத்தில் ஜேஜிபி வச்சு அள்ளி கொட்டிடுவாங்க அப்படின்னு நினச்சோம் நாங்கள். ஆனால் அங்கே அதுதான் நடக்கலை. அவங்க நாலு மணி நேரத்தில் அள்ளி கொட்டலாம் அப்படின்ற பிளான் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி நேரம் பண்ணிட்டார். ஏழு மணி நேரம் கழித்து தான் இந்த மண்ணெல்லாம் அவங்க எடுத்து நாலு பக்கம் கரைக்கும் போட்டாங்க. நாலு பக்கம் கரைக்கும் அந்த மண் பத்தவே இல்லை நம்மளுக்கு. எங்கள் ஊரில் வந்து சேஜிபிக்கு நார்மலாக ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா வாங்குறாங்க. ஆயிரத்தி முந்நூறுரூபா மினிமம் வந்து மூணு மணி நேரம் ஓட்டுறதா இருந்தால் மட்டும்தான் வண்டி வரும். அதுக்கு மேலே இல்லை கம்மியான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாய் பில்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. களிமண்ணுனாலும் களிமண், இதுதான் ஒரிஜினல் களிமண். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடிக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பில்லர் போட்ட மாதிரி அப்படியே கட்டியாக ஈரப்பதமாக வந்து பார்த்திங்கன்னா களிமண் இருக்குது. இதை ஜேஜிபியால் எடுத்தோம்னா நம்ம தோண்டியில் அப்படியே ஒட்டிக்குது, கமுத்துனோம்னா உழுவே மாட்டேங்குது. ஒரு போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க, ஆனால் அது வந்து கீழே கொட்டவே இல்லை. அவ்வளோ கிரிப்பு பசை, ஊறுப்பட்ட பசை இருக்குது நம்ம களி. இந்த இடத்துல நான் ஒரு கூடுதல் தகவல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜேஜிபி கூட்டிகிட்டு வரத்துக்கு முன்னாடி வந்து ஹிட்டாச்சி உரிமையாளரை நம்ம காட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தோம். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் செலவாயிரும். ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த மண்ணெல்லாம் எடுத்து கரை கட்ட கொடுங்க, மேலே ஒரு டிராக்டர் போகிற அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க.
இதை கேட்ட உடனே எங்கள் மனநிலைமை நமக்கு ஹிட்டாச்சி ஆகாது அப்படின்ற இதுக்கு நம்ம போயிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ப்ளஸ் ஒன்று எட்டு மணி நேரம் ஜேஜிபி ஓடி இருக்கு. நம்ம முந்நூறுக்கு ஐம்பது அப்படின்ற அளவில் இருக்கக்கூடிய இடத்த எட்டு மணி நேரம் ஓட்டி, அதாவது டிராக்டரில் ஓட்டி அதுக்கப்புறம் சுற்றி அள்ளி கொட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதனுடைய முழு அளவு. சுற்றியுமே ஓட்டி அந்த மண்ணை அள்ளி கொட்டிவிட்டாங்க. இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பரப்பு உருவாயிருச்சு. இதனால் என்ன தெரியுதுன்னா, நான் இப்போ என்ன யோசித்தோம்னா, இதே மாதிரி இன்னொரு ட்ரிப்பு ஜேஜிபி சாரி டிராக்டரில் ஓட்டி அதே மண்ணை இந்த மாதிரி மூணு ட்ரிப்பு அள்ளி கொட்டினோம்னா கரை முழுசாக வந்துடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். ஆனால் அதுவும் நடக்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்குள்ளேருந்து அப்பாவும் அம்மாவும் மீன் பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க டெய்லியும் இந்த வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மக்கிட்ட பரசல் இருக்குது. பரசலை வச்சு டெய்லியுமே மீன் பிடிச்சி எடுத்துக்கிட்டு வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து நம்ம நிலத்துலேயே ஒரு குட்டையை போட்டு அதில் மீன் பிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பிடிக்கலாம். ஏன்னா அங்கே முள் நிறைய இருக்குது. நம்மளே வளர்த்தி நம்மளே நல்ல ரேட்டு கொடுக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இப்போ நாம் குட்டை போட்டுட்ருக்கோம். அப்பாவும் அம்மாவும் பிடிச்சிக்கிட்டு வந்த மீன் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜிலேபி மீன் மட்டும்தான் நம்ம ஏரியாவில் ஃபுல்லாக இருக்கும். ஜிலேபி மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் இப்போ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்பது டு நூறு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஹரி பாருங்க, அந்த ஜிலேபி மீனை பார்க்குறதுக்கு ஆர்வமாக ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைல் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரில் ஓட்டி எடுக்கலாம் அப்படின்னு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணோம். ஆனால் ஜேஜிபிக்காரர் என்ன சொல்லிவிட்டாரு, நீங்கள் டிராக்டரில் ஓட்டினாலும் வந்து என்னால் டோஸ் பண்ண முடியாது, டோஸ் பண்ணியாலனா எனக்கு டீசல் அதிக செலவாகுது, அதனால் நான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிட்டார். அதுக்கு மேலே ஓட்ட முடியலன்னு. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் கழித்து மறுபடியும் அவரையே கூப்பிட்டு, சரி நீங்கள் டோஸ் பண்ண வேணாம், அள்ளி மட்டும் போடுங்க, எவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லி, சரி ஒரு குட்டை போட்டு பார்க்கலாம், ஒரு ஒரு குட்டை போட்டோம்னா அதனோட அளவீடு எவ்வளோ செலவாகுது அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டை போடுறதுக்கு அவரை நம்ம ஓட்ட சொன்னோம். ஸோ இதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம அள்ளி போட்ட குட்டையிலேயே பார்த்தீங்கன்னா ஒன் சைடாக ஃபுல்லாக ஒரு மண்ணை அள்ளி லோடு பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஹைட் ஏற்றும் போது நல்லா டேப்பர் கொடுத்துருந்தார். இந்த ஜேஜிபிக்காரர் ஒன் சைடு நல்லா டேப்பர் கொடுத்து ஹைட்டு கிட்டத்தட்ட அஞ்சு அடி, ஆழம் மூணு அடி இந்த மாதிரி ஏற்றி டேப்பர் கொடுத்தாரு. ஒரு நாள் முழுக்க இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த லென்த்துலேருந்து இப்போ வண்டி நிற்கிற லென்த்துலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வர்றதுக்கு ஒரு நாள் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் அவர் ஜேஜிபியில் இதை ஓட்டி எடுத்தார். ஆக மொத்தம் ஆல்ரெடி டிராக்டர் ஒரு மணி நேரம், ஏஜிபி ஒரு எட்டு மணி நேரம் ஓடுனுச்சு. மறுபடியும் இப்போ ஒரு எட்டு மணி நேரம், மொத்தம் பார்த்திங்கன்னா பதினாறு மணி நேரத்துக்கு மேலே ஓடி இருக்குது இப்போதைக்கு. ஆனால் ஒரு குட்டை கூட இன்னும் முழுசாக போட்டு முடிக்கலை. இப்போ ஒன் சைடு அந்த ஒரு எள்ளு போட்டிருக்காங்க கணக்கு, ஒரு எள்ளு அப்புறம் ஒரு பா அந்த மாதிரி போட்டுருக்குறாங்க. இன்னும் ஒன் சைடு அடைக்காமல் இருக்குது. இதுக்கே இவ்வளோ டைம் ஆகி போச்சு. பதினாறு மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் என்றைக்காச்சும் இந்த குட்டையை க்ளோஸ் பண்ணுவாங்களான்ற எதிர்பார்ப்பில் நாங்கள் எல்லாருமே வந்து உட்காந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி க்ளோஸ் ஆகும் இல்லைன்னு தெரில. காலையில் நேரத்தில் எடுக்கும்போது எடுத்த வீடியோ ஜேஜிபி அங்கே ஓரமாக இருக்கும்போது பதினாறு மணி நேரத்துக்கு மேலே அடுத்த நாள் ஓடியும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருந்துச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம பறிக்கும்போதே ஊற ஆரம்பிச்சிக்கிச்சு. தண்ணி நல்லா ஊற்றும். ஏன்னா பக்கத்தாலேயே பார்த்திங்கன்னா ஏரி இருக்கிறதுனால தண்ணி ஊற ஆரம்பிச்சிக்கிச்சு. அதனால் எங்களுக்கு இடையூறு ஏற்படுமா அப்படின்னு பார்த்தோம். ஆனாலும் இடையூறு ஏற்படலை. நாங்கள் அப்படியே சமாளிச்சுக்கிட்டோம். அப்புறம் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பறிக்கும்போது கூட இருந்து நீங்கள் மண் சுத்தமாக வந்து அந்த அடி மண் சொல்லுவாங்கள்ல, அந்த தூளாக இருக்குமில்ல, அந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தமாக அள்ள சொல்லுங்கள். நாங்கள் கொஞ்சம் விட்டுட்டோம், உள்ள குழம்பு மாதிரி அப்படியே நின்று போயிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் சுத்தமாக அள்ளிக்கங்க. ஏன்னா முன்னாடி சீனியரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் மீன் நீந்தும் போது செவுலில் இந்த தூள் மண்ணெல்லாம் போய் அடைச்சிக்கும், அப்புறம் மீனுக்கு இறப்பீடு ஏற்படும், அதனால் சுத்தமாக இருக்கணும் குட்டை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வண்டல் மண்ணெல்லாம் அடியில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் சுத்தமாக எடுக்கிறது நல்லது.
இந்த இடத்துல மைண்ட் செட்டப் மறுபடியும் என்ன சொன்னுச்சுன்னா,
அட என்னடா ஹிட்டாச்சி விட்ருந்தா ரெண்டே நாள் அள்ளி போட்டிருக்கும் போல் இருக்குது. ஏஜி போட்டு ரொம்ப டைம் ஆகுது, மழை வேறு குறுக்கு குறுக்கு அப்பப்போ லைட்டாக வருதுன்னு ரொம்ப மன கஷ்டம் ஏற்பட்டுச்சு.
அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் தான் மறுபடியும் காலையில் பொழுது விடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்காச்சும் இந்த ஒரு குட்டையாச்சும் கம்ப்ளீட் ஆகுமா அப்படின்னு நாங்களும் ஆவலோடு பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி காலையில் வேலை ஆரம்பித்தாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டையில் தண்ணி நின்று நிற்கிது. அதாவது பறிச்சாவே தானாகவே ஊற ஆரம்பிச்சிக்கிச்சு. தண்ணி வந்து நமக்கு மேல் மட்டத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் ஏரி இருக்கிறதுனால மேல் மட்டத்தில் தான் தண்ணி இருக்குது. ஸோ அது மட்டும் நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. பரவாயில்ல. ஒரு வழியாக ஃபஸ்ட்டு குட்டையை அடைச்சி விட்டு ரெண்டாவது குட்டை போட ஆரம்பித்தாச்சு. ஆனால் ரெண்டாவது குட்டை போடும்போது அவர் என்ன சொன்னார்னா, கண்டிப்பாக எனக்கு ஒரு டிராக்டர் வேணும், மண்ணெல்லாம் வெளியே எடுத்து தான் போட்டாகணும், இந்த ஹைட்டுக்கு இங்கே கரை போட்டோம்னா மண் நிறைய மீதியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல எரு எதிர்பாராத நமக்கு இன்னொரு செலவு, இந்த டிராக்டரியோட மண்ணெல்லாம் வெளியே எடுத்தாகணும் அப்படின்னால டிராக்டருக்கு ஒரு நடைக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போய் மண்ணை கொட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஐநூற்றம்பது ரூபா கேட்டாங்க. நம்ம அக்கா வீடு வீட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த பேஸ் மட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு முப்பது லோடு மண், முப்பது நாற்பது லோடு தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த மண் பூரா நாங்கள் அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டோம். ஒரு லோடு ஐநூற்றம்பது ரூபான்னு சொல்லி ஓட்ட ஆரம்பித்தாங்க டிராக்டருக்காரரு. அந்த டிராக்டரும் அடிக்கடி என்ன ஆகி போயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக லோடு ஏற்றுனதுக்கப்புறம் தான் பாருங்கள் இப்போ தள்ளி விட்றாரு இல்லையா, அந்த மாதிரி தள்ளி தள்ளி தான் விட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா காட்டுக்குள்ளே உள்ளே வந்தாவே பதிஞ்சு போயிடுது, உள்ளே இறங்கி இறங்கி போயிடும். ஒவ்வொரு வாட்டியுமே ஜேஜிபி போய் தள்ளி தான் விடும்.
இப்போ நாம் இந்த குட்டை வெட்டுறதுக்கு முழுமையாக எந்த மாதிரியெல்லாம் செலவாச்சு, எவ்வளோ செலவாச்சுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாள் டிராக்டர் ஓட்டினதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரம் ரூபா. அதுக்கப்புறம் ஜேஜிபி ஓட்டினது ஏழு மணி நேரத்துக்கு நான் எட்டாயிரத்தி இரநூறுபா. மறுபடியும் ஜேஜிபி ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் ஓடினதுக்கு நாற்பத்தி மூணாயிரத்தி இரநூறுபா. அதாவது மொத்த செலவு ஒரு நூறு அடிக்கு நூற்றம்பது அடியில் மூணு குட்டை போடுறதுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூபா செலவாயிருக்கு இந்த குட்டை போட்டு முடிக்கிறதுக்குள்ள.
ஃபைனலாக குட்டை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அவுட்புட்டு இந்த மாதிரி தான் அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தண்ணி விட ஆரம்பிக்கிறது தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தண்ணி அதுவாகவே கொஞ்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் நம்மக்கிட்ட ஆயில் இன்ஜின் தானே இருக்குது, ஆயில் இன்ஜினை வச்சு நம்ம தண்ணி எடுத்து விட ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி எடுத்து விட்ட உடனே நம்ம வீட்டு பசங்கள்லாம் ஒரே ஜாலி. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அனுபவசாலி மீனவர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த குட்டையை நல்லா குழப்பி விடணும், அப்போ தான் அந்த குளம் மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி வெளியே வடியாதுன்னாங்க. அதனால் நம்ம ஹரி, பக்கத்து வீட்டு பையன் இவங்கெல்லாம் வந்தாங்க. வந்துட்டு நல்லா குதித்தாங்க. நானும் கூட குதித்து முடிச்சுட்டு இப்போ தான் மேலே ஏறி வந்து வீடியோ எடுக்கிறேன். காட்டில் பருத்தி நெல் போடுறதுக்காக வாங்கின ஆயில் இன்ஜினு, ஆனால் இப்போ நமக்கு மீன் குட்டைக்கு செட் ஆகிருக்கு. நம்ம கிணத்துல பாருங்கள், தண்ணி எடுத்து விட்டதுக்கப்புறம் நல்லா தண்ணி வடிய ஆரம்பிச்சிக்கிச்சு. ரொம்ப நாளாக மோட்டரே ஓடலை, ஆயில் இன்ஜினே ஓடலை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் ஆயில் இன்ஜின் எடுத்து விட்றோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குட்டை நம்பிக்கிட்டு இருக்கு. உற்சாகமான உங்களோட இந்த வீடியோவை நிறைவு பெறேன்னு நினைக்கிறேன். பாருங்கள் நம்ம குழந்தைங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு. இதுக்கு மேலே பரண்மேல் ஆடு, பரண்மேல் கோழி, இதில் வாத்து, பூஸ் வாத்து,
மேற்கொண்டு என்னென்ன உயிரினங்கள் வளர்த்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் ஒவ்வொன்றா வீடியோவில் உங்களுக்கு வழங்கிக்கிட்டே இருக்கேன். இதில் மீன் விடுறது எப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பழைய இடம் பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு, புது இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டிருக்கோம். ஃபைனல் அவுட்புட்டாக இப்போ அந்த தண்ணி ஓடிக்கிட்டு இருந்த குட்டை ஒன்று, அதுக்கப்புறம் இப்போ இங்கே இருக்கிற குட்டை, இந்த ரெண்டு குட்டையோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி அகலம், நூறு அடி நீளம் இந்த ரெண்டு குட்டையும் இருக்குது. அது இல்லாமல் அதே மாதிரி ஐம்பது அடி நீளம், ஐம்பது அடி சாரி நூறு அடி நீளம், ஐம்பது அடி அகலத்தில் மூணு பார்ட்டிஷனாக பிரித்து இந்த பக்கம் பாருங்கள், ஒன்று ரெண்டு, அந்த வீட்டுக்கிட்ட ஒன்று, லாங்கில் தெரியுதுங்களா, இந்த குட்டை ஒன்று. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு குட்டை வந்து நாம் போட்டிருக்கோம். இதில் மூணு, அதில் ரெண்டு, அஞ்சு குட்டை. இந்த சின்ன சின்ன குட்டைங்க பார்ட்டிஷன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்யூச்சரில் மீன் குஞ்சு வளர்த்தி அதுலேருந்து மீன் வளர்த்தி நம்ம இந்த பெரிய குட்டையில் விடுறதுக்காக நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாவில் நான் இப்போ வரைக்கும் வெட்டியிருக்கேன். பொறுத்திருந்து பார்ப்போம் இது என்ன எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் மீன் குஞ்சு வந்து ஸ்டாக் சைஸ் தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எங்கே சுற்றியுமே கிடைக்கல. கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூறுபா வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டையில் எவ்வளோ குஞ்சு விடலாம் அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இதில் எத்தனை குஞ்சு விடலாம் அப்படின்ட்டு. நான் ஸ்டாக் சைஸில் ஒரு ஐநூறு குஞ்சு விடலாம் அப்படின்னு இருக்கு. அதாவது நாலு மீன் அஞ்சு மீன் சேர்ந்தால் ஒரு கிலோ வர மாதிரி. அந்த மாதிரி விடும்போது ஐநூறு மீனுக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துச்சுன்னா ஐநூறு கிலோ வந்துடும். அரை டன் ஆச்சு. அரை டன் வந்து இதுக்கான சைஸுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் மீன் குஞ்சு எப்படி விட போகிறோங்கிறத நம்ம தண்ணி எப்படி சரி பண்ணி பார்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
என் பேரு ஊரில் Padikkaadhavan, ஆனாலும் பொய்யா நடிக்காதவன்.